Hi எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல வெயிட் கெயின் பண்றதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா நான் ஒல்லியா இருக்கேன்க்கா, வெயிட் கெயின் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு என்னென்ன உணவுகளை சாப்பிடலாம், எந்த அளவு சாப்பிடணும், எவ்வளவு கேலரிஸ் வந்து நம்ம வெயிட் கெயின் பண்ணணும்ன்றது மாதிரி நிறைய பேர் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பாத்தீங்கன்னா யூடியூப் பயோல இருக்கும், லிங்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு டவுட்ஸ் எதுனா இருந்தாலும் இன்ஸ்டாகிராம்லையும் நீங்க கேட்கலாம். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். வெயிட் கெயின் பண்றதுக்கு என்னென்ன ஃபுட்ஸ்லாம் சாப்பிடலாம், ஒரு நாளைக்கு எவ்வளவு கேலரிஸ்க்கான ஃபுட் சாப்பிடணுன்றத டீட்டெயிலாக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஒரு நாளைக்கு சாப்பிட வேண்டிய ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு கேலரியிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கேலரி வரைக்குமே கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதை நம்ம எந்த அளவு கணக்குப்படி சாப்பிடணுன்றத இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். மார்னிங் நீங்க எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிடுங்க. மார்னிங் நீங்க எழுந்த உடனே சோர்வா இருந்தீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாவே ரொம்ப சோர்வா தான் இருக்கும். காலையில எழுந்த உடனே நம்மள ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்னென்ன ஃபுட்லாம் எடுத்துக்கலான்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ காலையில எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிட்டு நைட்டே பார்த்தீங்கன்னா நீங்க ஊற வச்ச நட்ஸ்லாம் இருந்தீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஊற வச்ச நட்ஸ்னா என்னென்ன சாப்பிடலான்றது உங்களுக்கு ஒரு டவுட் வரும். உங்களுக்கு நட்ஸ் சாப்பிட பிடிக்கும்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா, அக்ரூட், உலர் திராட்சை எது உங்களுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு சேர்த்துட்டு நைட்டே ஊற வச்சிருங்க. காலையில எழுந்ததும் அதோட தோலை ரிமூவ் பண்ணிடுங்க. மெயினா பாத்தீங்கன்னா பாதாம்ல இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிடுங்க, அக்ரூட்ல இருக்கக்கூடிய தோலையும் ரிமூவ் பண்ணிட்டு இதை நீங்க காலையில டைம்ல ரொம்ப ஹெல்த்தியாவே எடுத்துக்கலாம். நட்ஸ்ல எந்த ஒரு குறையுமே இல்லை. எந்த நட்ஸ் உங்களுக்கு பிடிக்குமோ அதையே நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்டிப்பா நீங்க எடுத்துக்க வேண்டியது ரெண்டு முட்டை பாயில் பண்ணி சாப்பிடணும். ஜிம்முக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, வீட்ல இருந்து வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கணும். ரெண்டு பாயில் பண்ண முட்டையை கண்டினியூஸா நீங்க காலையில டைம்ல ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரெண்டு முட்டைக்கு மேல சாப்பிடணும்னா உங்க விருப்பம். மூணு முட்டை வரைக்குமே ஒரு நாளைக்கு நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கு மேல முட்டையை நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க. மூணு முட்டை எடுத்துக்கலாம். கண்டிப்பா வந்து ரெண்டு முட்டையாவது காலையில டைம்ல நீங்க பாயில் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். லஞ்சுக்கு ஒரு முட்டை எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்க ஆப்பாயிலோ இல்ல ஆம்லேட்டோ போட்டு சாப்பிடக்கூடாது, பாயில் பண்ணி தான் சாப்பிடணும். மார்னிங் எடுத்துக்கக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாவே இருக்கணும். நீங்க மார்னிங் டைம்ல பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறீங்கன்னா ஆஸ் யூஷுவல் போல நீங்க என்ன சாப்பிடுவீங்களோ, இட்லி, தோசை இந்த மாதிரி என்ன சாப்பிடுவீங்களோ அதையும் நீங்க எடுத்துக்கலாம். பட் நீங்க தோசையோட பாத்தீங்கன்னா ராகி ஃப்ளோர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஹெல்த்தியான பயிர்களெல்லாம் வந்து அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிடலாம். அதுல ஹெல்த்தியா சீஸ்லாம் ஆட் பண்ணி மிளகா பொடிலாம் ஆட் பண்ணி சாப்பிடுவாங்க பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரி தானியங்களெல்லாம் சேர்த்து கூட தோசை ஊற்றி சாப்பிடலாம். செம்ம ஹெல்த்திங்க. அப்படி நீங்க பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணிட்டு வேலைக்கு போறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு ட்ரிங்க் நீங்க எடுத்துக்கணும். நீங்க ரெண்டு வாழைப்பழத்தை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இது கூட உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் என்னவோ அதை நீங்க ஆட் பண்ணிட்டு இது கூட நாட்டு சக்கரை, ஓட்ஸ், அப்படி இல்லைன்னா வந்து மில்க் இதெல்லாமே சேர்த்து அரைச்சி இந்த ட்ரிங்கை காலையில டைம்ல நீங்க எடுத்துக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு four hundred five hundred calories வரைக்குமே உங்களுக்கு கிடைச்சிரும் காலையிலேயே. ஸோ இதை நீங்க ரெகுலரா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு ட்ரிங்க், அதாவது டெய்லி ஒரு ஸ்மூத்தி இல்லைன்னா ஹெல்த்தி ட்ரிங்க். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஹெல்த்தி ட்ரிங்க்னா வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, பச்சை பயிறு இந்த மாதிரி நிறைய போட்டு நான் அரைச்சி ட்ரிங்க்ஸ்லாம் நான் போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் அதையும் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஆஃப் அன் அவர் இல்லைன்னா ஒன் ஹவர் கழிச்சு கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு வாழைப்பழம் கண்டினியூஸாக நீங்கள் சாப்பிடலாம். பட் நீங்கள் காலையிலே ஒரு வாழைப்பழம் சாப்பிடணும். அது எந்த வாழைப்பழமா இருந்தாலும் சரி, ரொம்ப முக்கியமான வாழைப்பழமா இருந்தால் செவ்வாழையும் நேந்திர பழமும் சாப்பிடுங்க. நேந்திர பழம் ஈஸியாக நம்மளோட வெயிட்டை ஏற்றி கொடுக்கும். ஜிம்முக்கு போறவங்களா இருந்தாலுமே சரி, வீட்டில இருந்து ஒர்க் அவுட் பண்ணி வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலுமே சரி, வாழைப்பழத்தை உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆஃப்டர் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ஸோ அதில் எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்குமோ லஞ்சில் நீங்கள் எடுத்துக்கலாம். சாப்பாடுல பார்த்தீங்கன்னா இதை குறைக்கணும் அதை குறைக்கணுன்றதே கிடையாது. எதை வேணாலுமே நீங்கள் சாப்பிடலாம். பட் நான் சொல்கிற எக்ஸ்ட்ராவாக இதை நீங்கள் உங்கள் ஃபுட்டோட ஆட் பண்ணிக்கோங்க. லஞ்சுக்கு நீங்கள் எடுத்துக்கிற ரைஸ் கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். பட் ரைஸை வந்து அதிகமாக சாப்பிட்றதை விட அது கூட காய்கறிகள், கீரைகள், அப்புறம் வந்து பன்னீர்லாம் வந்து கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிடலாம். சிக்கன் கிரேவி சாப்பிடலாம், மீனை வந்து வறுத்து சாப்பிடலாம், மீன் குழம்பு சாப்பிடலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு ஃபுல்லாக சாப்பிடவே வேண்டாம். இவ்வளோ சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகும் கிடையாது. ஒரு கைப்பிடி அளவு தான் ரைஸ் சாப்பிடணும். நான் அந்த அளவு தான் சாப்பிடுவேன். ஒரு கைப்பிடி அளவு ரைஸ் சாப்பிடணும். இவ்வளோ அளவு ஒரு கப் அளவு இருந்தாலே போதும். அதுக்கப்புறமா ஒரே டைம் வந்து ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ரைஸ் சாப்பிடுங்க. பசிச்சா கொஞ்சம் சாப்பிடுங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி சாப்பிடணும். ஒரு ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு ஃபுல்லாக இருக்க சாப்பாடை அப்படியே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வந்துடும். ஸோ தூக்கம் வந்துடும்னால நீங்கள் போய் தூங்கிடுவீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் போட ஆரம்பிக்கும். பட் அந்த வெயிட் வந்து உங்களுக்கு ஹெல்த்தியாகவே இருக்காது. ஸோ அதனால தான் நான் சொல்றேன், வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிற போது கண்டிப்பாக நீங்கள் சாதத்தை கம்மியாக தான் சாப்பிடணும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ரெண்டு வேளையா சாப்பிட்டுக்கோங்க. ஒரு மூணு மணிக்கு போல கொஞ்சம் ரைஸ் சாப்பிட்டுக்கோங்க. கீரை அதிக அளவு எடுத்துக்கணும், காய்கறிகள் அதிக அளவு எடுத்துக்கணும், நான்வெஜ் எடுத்துக்கணும். இது கூட கண்டிப்பா பாயில் பண்ண ஒரு முட்டை எடுத்துக்கணும். நீங்க காலையில ரெண்டு மூணு முட்டை சாப்பிட்டீங்கன்னா லஞ்சுக்கு நீங்க சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா போய் தூங்காதீங்க. தூங்குனீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா கொழுப்பு அதிகம் சேர்ந்துரும். ஸோ அதனால நம்ம தூங்குனா வெயிட் போட ஆரம்பிக்கும். அந்த வெயிட் வந்து நமக்கு ஹெல்த்தியாவே இருக்காது. உடம்புல எதனா ஒரு பிரச்சனை ஏற்படும். ஸோ உடம்பு சரியில்லாம போகும். அந்த மாதிரிலாம் நிறைய ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா லஞ்ச் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா போய் தூங்காதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை வந்து நம்ம செஞ்சுட்டு இருந்தாலே பாதி வந்து தூக்கம் போயிடும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து நான் ஆன்லைன் ஆர்டர் பண்ணி வாங்குறேன்னா அதெல்லாம் வந்து ஒரு லஞ்ச் ஆஃப்டர் வந்து அதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி மசால் பெட்டியில் அரேஞ்ச் பண்ணி வைப்பேன், பாத்திரத்துல போட்டு வைப்பேன். ஸோ இந்த மாதிரியான வேலைகளை பார்ப்பேன். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கபோர்டை வந்து நான் க்ளீன் பண்ணுவேன். ஸோ அதுதான் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ லஞ்ச் முடிச்சுட்டு இருக்கிற வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு நாலஞ்சு மணிக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு எதனா ஒரு பயிர் வகைகளை நம்ம சாப்பிடணும். அதாவது பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம், வெள்ளை மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, இந்த மாதிரியான பயிர் வகைகளை நம்ம சாப்பிடணும். அது வந்து பாத்தீங்கன்னா ஊற வச்சு அப்படியே நீங்க சாப்பிட்றதா இருந்தா காலையில டைம் எடுத்துக்கலாம். அவிச்சு கொஞ்சம் தாளிச்சு கூட நீங்க சாப்பிட்டுக்கலாங்க. இல்லைன்னா பயிர் வகைகளை வந்து முளைக்கட்டி கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்க காலையில டைம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஈவினிங் டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எதனா ஒரு பயிறு வகையை டெய்லி கண்டினியூஸா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரணும் வீட்டில் இருக்கும் போது. ஓகேங்களா? அப்படி இல்லை நீங்க ஜாபுக்கு போறீங்க, ஆஃபீஸ்க்கு போறீங்கன்னா கண்டிப்பா அதை வந்து டிஃபன் பாக்ஸ்ல கட்டி எடுத்துட்டு போயிடுங்க. ஒரு மூணு மூன்றரைக்கா வந்து அதை நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. இது கூட ஹெல்த்தி ட்ரிங்க் எதனா ஆட் பண்ணி இதை நீங்க எடுத்துக்கலாம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், வெளியும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டோர் பண்ணிட்டு இதை நீங்கள் ஒரு கிளாஸ் அளவுக்கு பாலை காய்ச்சி குடிக்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பால் குடிக்க பிடிக்கலனா, அப்படி பால் குடிக்க பிடிக்கும்னா அது கூட சுகருக்கு நாட்டு சர்க்கரையும் பனை வெல்லம் இல்லைனா வந்து தேன் ஆட் பண்ணிக்கோங்க. தேன் ஆட் பண்ணும்போது வெது வெதுப்பான சூட்டில் தான் ஆட் பண்ணணும். ரொம்ப சூடாக இருக்கும் போதெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா பால், அப்போ தேன் ஆட் பண்ணி இதை நீங்கள் எடுத்துக்கலாம். எதனா ஒரு பயிர் வகை எடுத்துக்கோங்க. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஆறரை அந்த மாதிரி டைம்ல எதனா ஒரு பழம் சாப்பிடணும். ஆப்பிள், மாதுளை பழம் இந்த மாதிரி சாப்பிடலாம். எதனா ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் எடுத்துக்கலாம். இதை வந்து நான் இந்த டைம் சொல்ற டைம் தான் எடுத்துக்கணும்னு கிடையாது. எந்த டைம் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும், இந்த டைம்ல இந்த ஜூஸ் எடுத்துக்கலாமா? காலையில டைம் ஒரு பதினோரு மணிக்கு வந்து நான் சொன்ன மாதிரி வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு போல எதனா ஒரு ஜூஸ் எடுத்துக்கினாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் சொல்றதை வந்து உங்க டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு செவன் ஓ கிளாக் வந்து எதனா ஒரு ஆப்பிளோ என்னமோ பழங்களை சாப்பிடலாம். பனானா கூட நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஒரு வாழைப்பழம் சாப்பிடலாம். நைட்டு சாப்பிட்றதுனால ஓகே. கா ரெண்டு பனானா சாப்பிட்ட போதும், ரொம்ப அதிகமான நீங்க சாப்பிட வேணாம். டின்னருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம், இட்லி, தோசை இந்த மாதிரி சாப்பிடலாம். ஹெல்த்தியா வந்து பயிர் வகைகளை அரைச்சி, பருப்பு வகைகளை அரைச்சி தோசை சாப்பிடுங்க. தானிய தோசை சாப்பிடுங்க. இந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து தானிய தோசைகள்லாம் வந்து நம்ம அம்மா இல்லை நம்ம பாட்டிலாம் செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா? ஸோ என் பையனுக்கும் பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் அரைச்சி அது கூட பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து வெள்ளைக்கரு முட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும் போட்டு மஞ்சக்கரு போட்டால் கண்டுபிடிச்சிருவாரு முட்டை சேர்க்கறோம். என் பையனுக்கு முட்டை பிடிக்காது. ஆனால் முட்டை சேர்க்கறோன்றது தெரியாம நம்ம உங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. பட் நம்ம சாப்பிட்றோம்னா நம்ம முட்டை வந்து ஹோல் முட்டையை நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இதை நம்ம தோசை ஊற்றி சாப்பிடலாம். அந்த ரெசிபி கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு கூட அது மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நைட்டு ரொம்ப ஹெல்த்தியாக எடுத்துக்கோங்க. பன்னீர், சீஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். பட்டர் இந்த மாதிரிலாம் நீங்கள் ஆட் பண்ணி தோசை ஊற்றி சாப்பிடலாம். கீ தோசை சாப்பிடலாம். இந்த மாதிரி இட்லி பொடி போட்டு ஆனியன் போட்டு அதுக்கு மேலே சீஸ் போட்டு கூட சாப்பிடலாம். சீஸ் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நைட் டைமை விட காலையில டைம் சீஸ் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் பால். நீங்க டின்னர்ல நான்வெஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாலை அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி வெஜ் தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா நைட்டு ஒரு கிளாஸ் பால்ல உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ், அதாவது வேர்க்கடலையாவே இருக்கட்டும், முந்திரி இருக்கட்டும், பாதாம் இருக்கட்டும், உலர் திராட்சை இருக்கட்டும், பேரிச்சம்பழமாவது இருக்கட்டும். ஸோ பேரிச்சம்பழம் நைட்ல ரெண்டு பேரிச்சம்பழமும் நீங்க சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா பாலோட கலந்தாவது இதை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதை நீங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு வாழைப்பழம் கண்டிப்பா சாப்பிடணும். ஒரு நாளைக்கு மூணு முட்டை சாப்பிடலாம், ரெண்டு முட்டை சாப்பிடலாம். வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம் பெரிய வாழைப்பழம் சாப்பிடணும். அப்புறம் எதனா ஒரு ஹெல்த்தி இல்லை ப்ரோட்டீன் ஷேக் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை மட்டும் எக்ஸ்ட்ராவா நீங்க உங்க ஃபுட்டோட ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கேலரிஸ் வரைக்குமே நம்ம ஒரு நாளைக்கு நம்ம எடுக்க முடியும். அதாவது ஆயிரத்தி இரநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு கேலரிஸ் கண்டினியூஸா நீங்க ஃபாலோ பண்ணாலே ஒரு மாசத்துல உங்க வெயிட் வந்து கெயின் ஆகும். ஸோ நீங்க வெயிட் கெயின் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட வெயிட் என்னன்றதை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு ஒன் மந்த் கழிச்சு நீங்க உங்களோட வெயிட்டை செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு ஓகேங்களா? ஸோ இதை நீங்க ஒன் வீக் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு இது சுத்தமா செட் ஆகலன்னு சொல்லி விட்டுறாதீங்க. ரெகுலரா ஃபாலோ பண்ண மட்டும்தான் நமக்கு வந்து உண்மையான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா ஒன் வீக் ஃபாலோ பண்ணிட்டு இது எனக்கு செட் ஆகலன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ஏன்னா எந்த ஒரு வெயிட் கெயினாக இருந்தாலும் சரி, வெயிட் லாஸாக இருந்தாலுமே சரி, டக்குன்னு நடந்துருச்சுன்னா நம்ம உடம்புக்கு அது ஹெல்த்தி கிடையாது. கண்டிப்பாக சிக்ஸ் மந்த் வரைக்குமே வெயிட் கெயின் ஆகிறதுக்கான முயற்சிகளை நம்ம செய்யணும். முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பாக நீங்கள் வெயிட்டை கெயின் பண்ணுவீங்க. நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது நட்ஸ் வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு உங்களோட வெயிட்டை பாருங்க. வெயிட் கண்டிப்பாக ஏறி இருக்கும். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸும் இருக்கு. ஸோ வெயிட் கெயின் பண்ணுறதுக்கான ஹெல்த்தி ஷேக்ஸும் சரி, ப்ரோட்டீன் ஷேக்ஸும் சரி, வெயிட் கெயின் பண்ணுறதுக்கான டிப்ஸுமே நிறைய போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.